தென்காசி அடுத்த குத்துக்கல் வலசை ஒரே இடத்தில் 10க்கும் மேற்பட்ட வானில் வட்டமடித்த விமானத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் தங்கம் விவரிக்கலாம். வணக்கம் தங்கம், கூடுதல் விவரம்.
வணக்கம். தற்போது தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ள நிலையில் மக்கள் அனைவரும் வீடுகளில் தஞ்சமடையும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று காலை தென்காசி மாவட்டம் குத்துக்கல்வலசை பகுதியில் வானத்திலிருந்து விமானம் அதிக முறை பறந்து செல்லும் சத்தம் கேட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வீடுகளிலிருந்து தஞ்சமடைந்துள்ள பொதுமக்கள் வானில் பார்த்தபோது விமானம் ஒன்று குத்துக்கல்வலசை பகுதியில் மற்றும் தென்காசி பகுதியில் தொடர்ந்து 10க்கும் மேற்பட்ட முறை வட்டமடித்ததாக தெரிகிறது. இதை கண்ட பொதுமக்கள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து மேலும் அதிகாரிகளிடம் கேட்டபோது வானில் பறந்தது பயிற்சி விமானம் எனவும் தற்போது பயிற்சி அளிக்கப்பட்டு வருவதால் வானத்தில் அதிக முறை பறந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தால் தென்காசி பகுதியில் சிறிது நேரம், குறிப்பாக குத்துக்கல்வலசை பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி தங்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.